அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 565வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 565வது நாளில் அதிகமான முக்கியத்துவத்தை பிடிப்பது ஹூத்திஸ், யமன் போராளிகள் நடத்துகின்ற தொடர் தாக்குதல்கள். ஹைஃபாவை நேற்று தாக்கியிருக்கிறார்கள், தொடர்ந்து தாக்கியிருக்கிறார்கள், பல தாக்குதல்கள். இவர்கள் 3 என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் பல திசைகளிலும் இருந்து பல தாக்குதல் என்று சொல்லுகிறார்கள். அதில் பொதுமக்கள் எல்லாம் பதுங்கு குழியை நோக்கி ஓடியிருக்கிறார்கள். அவர்கள் ஓடும்போது 2 தாக்குதலை தாக்கி இருந்தால் நிறைய பிணங்களை குவித்திருக்கலாம். ஆனால் அப்பாவிகளை கொலை செய்வது இஸ்லாமிய நாம்ஸ் படி, இஸ்லாமிய ஒழுக்க விதிகள் படி சரி வராது. ஆகவே அவர்கள் பதுங்கு குழியை நோக்கி ஓடும்போது 30 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இப்படி எடுத்தேன் பறத்தேன் பறந்தேன் என்று அவர்கள் பதுங்கு குழியை நோக்கி ஓட வேண்டிய ஒரு பயங்கர நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தால ஒரு தீ விபத்து, அது எங்கே இருந்ததுன்னா ஜெருசலம் வரைக்கும், வெஸ்ட் பேங்கிலிருந்து ஜெருசலம் வரைக்கும் தீ எரியுது. டெல் அவிவ் டு ஜெருசலம் தீ எரியுது. அது அணைக்க முடியல. தாக்குதல் யார் நடத்தினான்னு சொல்ல முடியலை. இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். வெஸ்ட் பேங்கில் இது டெல்லவிலிருந்து ஜெருசலம் வரைக்கும் தீ பிடிக்குது. இஸ்ரேலால் யார் தாக்குனான்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் தீ அணைக்கவும் முடியலை. அதில் நெதன்யாஹூ இன்று காலை என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இதற்கு ஈரான் தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார். நான் இதற்கு ஈரானைத்தான் குற்றம் பிடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ யாரை குற்றம் பிடித்தாலும் தீ அணைக்கக்குள்ள வெளியப்பாருங்கிறதான் இப்போதைய நிலை. அதே போல் அல்குஸ் பட்டாலியனில், அல்குஸ் போராளிகள் குழுவில் அல் யோம் கம்பெனி என்று ஒரு கம்பெனி இருக்கிறது. இந்த கம்பெனி நேற்று வெஸ்ட் பேங்க் முழுவதும் அடித்து துரத்திருக்காங்க. இதில் என்னன்னா, பாலஸ்தீன அதாரிட்டி அந்த முகமது அப்பாஸ் வந்து எவ்வளவோ காட்டி கொடுத்தெல்லாம் பார்த்தாரு. ஆனாலும் தாக்குதலுடைய வீரியம் குறையவில்லை. ஆனால் இஸ்ரேல் பிடிச்ச அழுத்தங்களை கொடுத்துருக்கிறது. இவனுக்கு தியரியை கண்டுபிடிக்கலைன்னா அதுக்கும் ஈரான் தான் இது. அப்பாஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஈரானை பழி சொல்லுவாங்க இஸ்ரேலு. அப்பாஸ் யாரை பழி சொல்லுவாங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் இவங்க தான், போராளிகள் குழு தான் அதை செய்திருக்கிறார்கள். போராளிகள் குழுக்கு மேலே ஒரு பெரிய சாட்டம், அதை சில ஊடகங்கள் பெரிதுபடுத்தி இருக்கிறன. அடுத்தது ஜெனினில் 2 பேரை ரெய்டு பண்ணி கொலை செய்திருக்காங்க. ஜெனினில் பல வீடுகளை அழித்திருக்கிறார்கள். இப்போ இதுக்கெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் காரணம் முன்னே அப்பாஸ் சொல்லுகிறார். அதே போல் ஹூத்திஸ் உடைய தாக்குதலுக்கு ஈரான் காரணம் என்று நெதன்யாஹூ சொல்லுகிறார். அடுத்தது ஹூத்திஸோட அடுத்த தாக்குதல் சென்ட்ரல் இஸ்ரேல். சென்ட்ரல் இஸ்ரேலில் பெடியா, மிஸ்லத்து, எஸ்லாப் இவன் ரெண்டும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது இந்த மூன்று இடங்களும். இந்த மூன்று இடங்களில் எந்த டிஃபென்ஸும் இல்லாமல் இஸ்ரேலிய இராணுவம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறதை தவிர எதுவும் செய்ய முடியவில்லை. எல்லாம் முடிஞ்ச பிறகு தீ அணைக்கலான்னா அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இப்போ இந்த இன்ஃப்ளேமிங் ஃபயர், அதாவது தீயை கொளுத்தி விடுவது என்பது ஒரு பெரிய யுத்த தந்திரமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு ஹூத்திஸு இந்த மூன்று இடத்துல அடித்தது நாங்கள் தான் சொல்லுது. பீடியா, மிஸ்லத்து, பிஸ்டாப்ங்கிற மூன்று இடங்களிலும் அடித்தது நாங்கள் தான். பலாஸ்டிக் மிசைல் வச்சு தொடுத்து அடித்தோம், பல ட்ரோன்ஸ்களையும் அனுப்பி அடித்தோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த தீக்கு யார் காரணம் என்பதை அவங்களும் சொல்லவில்லை, யெமனி போராளிகளும் சொல்லவில்லை, அதே போல் இஸ்ரேலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மாதிரி எஃப்ஆங்கிறத டெல்லவிக்கு பக்கத்தில், டெல்லவிக்கு பழைய பேர் எஃப்ஆன்னு சிலர் சொல்கிறாங்க. எஃப்ஆ மிசில் கொண்டு அதை தாக்கி இருக்கிறார்கள். அதில் பலர் பதுங்கு குழிக்கு ஓடும்போது பலர் கீழே விழுந்திருக்காங்க, காயம்பட்டிருக்காங்க. அது அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எடுத்து சொல்லுது. அங்கேயும் நிம்மதி இல்லை. நீங்கள் சென்ட்ரல் காசால நிம்மதி இல்லை, டெல் அவிவ் டு ஜெருசலம் தீ, அதுக்கு பிறகு இந்த எஃப்ஆங்கிற இராணுவ பேஸு, இப்படி எல்லா ஹைஃபா எல்லாத்தையும் பார்க்கும்போது நேற்று இஸ்ரேலு பெரிய அளவில் எரிந்து கொண்டு இருந்திருக்கிறதே. மக்கள் எல்லாம் துண்டக்கான துணியங்கானு எங்கே ஓடலாம்னு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதனிடையே 24 மணி நேரத்தில் மேலும் ரெண்டு MQ-9 நாங்கள் அடித்து நொறுக்கி விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இதோட 23 MQ-9 அடித்ததாக நமக்கு கணக்கு, அவர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். சில மீடியாக்கள் 30க்கு மேல் இருக்கும் என்று சொல்லுகின்றன. இப்போ பென்டகன் வந்து ட்ரம்ப்புக்கு பெரிய ஒரு எச்சரிக்கை. 2 வாரம்னு அதில் நிற்கலை, ஹூத்திஸ் அழிச்சிருவோம்னு சொன்னால் அதில் நிற்கலை. இப்போ ஹூத்திஸ் நம்ம கப்பல்களை ஒரே நேரத்தில் இஸ்ரேல் அடித்த அதே நேரத்தில் USS Truman அடிச்சிருக்காங்க. கால் வில்சன் இப்போ கமாண்ட் இல்லை. ட்ரூமேன் எப்படி அனாதை மாதிரி நிற்குதோ அதே மாதிரி கால் வில்சனும் கமாண்ட் இல்லாமல் இருக்கிறது. கால் வில்சனும் மிகப்பெரிய தோல்வி என்பது அதிலிருந்து தெரிகிறது. அப்போ ஏக காலத்தில் இந்த ரெண்டையும் அடிக்கிறாங்க. பென்டகன் வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டான். கொடுத்த பணம் போச்சு, MQ-9 எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிட்டு, நீ 2 வாரம்னா 2 வாரத்தில் ஒன்றால் அங்கே எதையுமே சாதிக்க முடியல, அப்பாவிகளை கொலை செய்ததை தவிர அந்த மக்கள் காசாவை சப்போர்ட் பண்ணுறதுல இருந்த உறுதியிலிருந்து சற்றும் வெளியே போகவில்லை.
என்பதையெல்லாம் சொன்ன பிறகு நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நெதன்யாகுவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நீ ஒரு ஒப்பந்தத்துக்கு போய்விடு என்று அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. அது ட்ரம்ப்பே சொன்னதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போ நெதன்யாகு என்ன செய்திருக்காரு, உன் கப்பலை அடிக்கிறது நான் உணவுப் பொருட்களை விட ரஃபாக்குள்ளால, ரஃபா வழியாக காசாக்குள்ளால விடலைங்கிறதுனால தானே அடிக்கிறாங்க. ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா உணவுப் பொருட்களை விடுறேன். ஆனால் அது என்னுடைய டிஸ்ட்ரிபியூஷன் எப்படிங்கிறத என்னுடைய இராணுவ தளபதிகளிடம் ஒரு அறிக்கை கேட்டு இருக்கிறேன். இன்று அவர்கள் அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். நெதன்யாகு நேற்றுன்னு சொன்னார், அது நம்ம கணக்கு இன்னைக்குன்னு வச்சுக்கிட்டா இன்று அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். நான் உணவுப் பொருட்களை விட்டு விடுவேன். அப்போ நீ ஹூத்திஸ்ட் என்ன சொல்லணும்னா, இனிமே நீங்கள் எங்களை தாக்கப்படாது, ஏன்னா உணவுப் பொருட்களை உள்ள விடணுங்கிறதுக்காக தான் நீங்கள் 4 நாள் கெடு கொடுத்து எங்களை தாக்க தொடங்கினீர்கள் என்று சொல்லி தப்பித்துக்கொள் என்று நெதன்யாகு ஒரு ஏற்பாடை செய்கிறார். ஆகவே உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்புவதற்கான வரைவு திட்டம் ஒன்று கொடுக்கப்படும். அடுத்தது இஸ்ரேல் வேற ஒரு நயவஞ்சகத்தனமான வேலையை செய்து, அது என்னவென்று சொன்னால், காசால இருக்கக்கூடிய பொதுமக்கள் நீங்கள் வெளிநாடுகளுக்கு போவதாக இருந்தால் உங்களுக்கு வானம், பூமி, வெளிநாடுகளில் வீடு எல்லாம் வாங்கி தர போங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது. அதுக்கு இஸ்ரேலுடைய உளவுத்துறையினர் உங்களிடையே இருக்கிறார்கள், அவர்களை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு. அப்போ ஹமாஸ் அறிக்கை விட்டுருக்கு, அந்த உளவுத்துறையினரை எங்களுக்கு காட்டி கொடுங்கள், நீங்கள் மோசம் போய்விடாதீர்கள் என்று. ஏன்னா அந்த மக்கள் இப்போ 4 லட்சம் பேருக்கிட்ட டிஸ்பிளேஸ் ஆகியிருக்கிறாங்க. எங்கேயாவது அந்த வீடுகளை விட்டு எங்கேயாவது ஷெல்டரில் இருந்தால் அதை குண்டு போட்டு தாக்குறது. அப்போ இது போஸ்ட்டு டிஸப்பியரன்ஸ், கட்டாயப்படுத்தி அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவது, நாங்கள் அதை அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நேற்று அல் குத்ஸ் வந்து ஏற்கனவே நாம் அதை சொன்னது போல் யோம் கம்பெனியோடு கொண்டு பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு பெரிய வீட்டில் ஒரு ஆம்புஷாக பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, 3 மாடியை ஒரு மாதிரி செட்டில் பண்ணி இஸ்ரேலிய இராணுவம் இருந்திருக்கிறது. இவங்க அந்த 3 மாடிக்கு மேலே இருந்திருக்காங்க, அது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு தெரியல. இவங்க எல்லாம் அதில் செட்டில் ஆன உடனே மேலே இருந்து ஒரே தாக்குதல். அவ்வளோரும் தாக்குதல்னா குண்டுன்றலாம் வைக்கல, திடீர்னு எழுந்திருச்சு கட கட கடன்னு சுட்டு தள்ளினால ஒரு தினம் மேலே வருது உருண்டு அம்மா அப்போன்னு கத்துவதாக தகவல்கள் சொல்லுகின்றன. பாலஸ்தீன் கிரானிக்கல் அல் மயாதின் ஆகியவை சொல்லியிருக்கிறது. அப்போ நேற்று நிறைய நஷ்டங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது இஸ்ரேல் என்பதுதான் உண்மை. இனி இஸ்ரேல் பணிவதை தவிர அதற்கு வேறு வழி இருக்காதே. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.